நோய் கடன் பிரச்சனை வேலையில பிரச்சனை தொழில பிரச்சனை கணவன் மனைவிக்கு கருத்து வேறுபாடுகள் அத்தனையும் கொடுத்துட்டு இருந்தாரு சனி பகவான் தொழில் தகராறு தொழில் நிச்சயமற்ற தன்மை இருந்தாலும் கூட உங்களே அறியாத சோம்பேறித்தனம் வந்துடும் நிறைய தேடுதல் என்பது உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் எதுவுமே உங்களுக்கு திருப்திகரமாக இருக்காது அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள் நீங்கள் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் இதான் இப்ப பார்க்குறோம் திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை நைட்டு கிட்டத்தட்ட சுமார் ஒம்பது மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு அவர் கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு போகிறார் வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்தவர் இப்போ ஏழாம் இடத்துக்கு கண்டச்சனி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்த கொண்ட வாங்க வர்றாரு இந்த சனி பகவான் அங்க மீன ராசியில இருக்கார் கிட்டத்தட்ட சுமார் இருபத்தி ஆறு மாதங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச் வரைக்கும் அவர் அங்க தான் இருக்கார் அங்கே ஒரு வக்கரம் ஆகிறார் வக்கரம் நிவர்த்தி ஆகிறார் அங்க பாத்தீங்கன்னா புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த நட்சத்திரங்கள் மீன ராசியில இருக்கு ஆக சனி பகவான் இந்த கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு மாசத்துல இந்த மூன்று நட்சத்திரத்தின் வழியாக குறிப்பாக போராட்டாதி பகவானுடைய நட்சத்திரம் உத்திரட்டாதுன்னா சனி பகவானுடைய நட்சத்திரம் ரேவதினா புத பகவானுடைய நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்தின் வழியாக இந்த இருபத்தி ஆறு மாதங்களுக்கு நமக்கு பலன் செய்ய போறார் கன்னிராசில பிறந்தவங்களுக்கு எல்லா கிரகங்களுக்கும் பார்வை இருக்கிற மாதிரி சனி பகவானுக்கும் பார்வை இருக்கு சனி பகவான் மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார் அடுத்தபடியாக உங்க ராசிய பார்க்கிறார் அடுத்து உங்க ராசிக்கு நான்காம் இடத்தை பார்வையிடுகிறார் இதனால நமக்கு என்ன பலன்கள் சாதகமா பாதகமா அப்படிங்கறதான் பாக்குறோம் கடந்த காலங்கள்ல உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்தாலும் அவர் பார்வை எட்டாம் இடத்தை பார்த்தார் பனிரெண்டாம் இடத்தை பார்த்தார் அப்படி இருந்தாலே கடந்த காலங்கள்ல நோய் கடன் பிரச்சனை வேலையில பிரச்சனை தொழில பிரச்சனை அத்தனையும் பண்ணிட்டு இருந்தாரு சனி பகவான் ஆக பிரச்சனை என்பதையே அந்த காலத்துல பெரிய தான் நமக்கு இருந்தது குறிப்பாக வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள் தேவையற்ற விரயம் நஷ்டம் வைத்திய செலவுகள் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் இது அத்தனையும் கொடுத்துட்டு இருந்தாரு சனி பகவான் இப்ப கண்ட சொல்லக்கூடிய கண்டகச் சனியில இப்ப ஏழாம் இடத்துக்கு வந்திருக்க பொதுவா ஏழாம் இடம் அப்படின்னாலே யாருக்கெல்லாம் இதுவரைக்கும் வாழ்க்கையில திருமணம் நடக்காமல் இருந்தது அல்லது லைஃப்ல எனக்கு திருமணமே வேண்டாம் மேரேஜே வேண்டாம் அப்படின்னு யாரெல்லாம் இருந்தீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும் அவர் முதல்ல திருமணத்தையும் நடத்தி கொடுப்பார் லைஃப்பில் பேசிக்கலி ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலையும் சனி பகவான் ஏதோ ஒரு விதத்தில் தடை பண்ணால் கூட எந்த சனி பகவான் தடை பண்ணாரோ அவரை தான் நமக்கு நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பார் அப்படி பார்க்குற போது கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு யாருக்கெல்லாம் இது வரைக்கும் திருமணம் டிலே இருந்துச்சோ கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அது மட்டும் இல்ல கடந்த காலங்களில் அண்ணா அஃபேர்ல லவ் அஃபேர்ல இருந்தீங்களோ உங்களுடைய லவ் சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு ஆக காதல் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பும் இந்த சனிப்பயிற்சியில கண்ணீர் ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு அது மட்டும் இல்லை ரொம்ப நாளாக நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம்னு நினைக்கிறேன் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறேன் அப்படி நீங்கள் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ நீங்கள் தாராளமாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்களே சனி பகவான் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார் ஏற்கனவே நான் தொழில் பண்ணிட்டு இருக்கேன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் அந்த பிஸ்னஸ் கடந்த காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சுமாராக இருந்துச்சு இனிமேலாவது நல்லா இருக்குமா அப்படின்னா பரவாயில்லாமல் இருக்கும் உங்களுக்கு தொழில் இருந்துக்கிட்டே இருக்கும் தொழிலை விட்டு நீங்கள் வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை ஆனாலும் தொழில் விட்டு விட்டு நடக்கும் ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் படத்தையும் பார்க்கிறார் எப்பவுமே நான்காம் படம் அப்படின்னாலே விட்டு விட்டு தொழில் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்கு ஆக நாங்க புதுசா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம்னு நினைக்கிறவங்க ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே நார்மலா தான் பிஸ்னஸ் இருக்கும் அதுக்காக லாபம் இல்லாமல் தொழில் தகராறு தொழில் நிச்சயமற்ற தன்மை இருந்தால் கூட ஓரளவுக்கு வருமானம் சம்பாத்தியம் என்பது உங்களுக்கு இருக்கும் அடுத்தபடியாக சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குற யாரெல்லாம் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்றீங்களோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களோ உங்க தொழில் ஓரளவுக்கு பரவாயில்லாம இருக்கும் அது மட்டுமல்ல பிஸ்னஸ் மட்டுமல்ல ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிறவங்களும் புதுசா பண்ணணும்னு நினைக்கிறவங்க பிசினஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமா உங்களுடைய தொழில நீங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம் அதற்கான சூழ்நிலைகள் இருக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் அந்த பிஸ்னஸ் பெரிய லெவலில் உங்களுக்கு டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அது மட்டும் இல்லை சனி பகவான் உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறதுனால யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க உங்களுக்கும் தொழில் நல்லா இருக்கும் அவுட்ஸ்டாண்டிங் படங்கள் எதுவும் வராமல் இருந்தால் அந்த படங்கள் எல்லாம் இன்ஸ்டால்மெண்ட்ல பணம் வரும் நீங்க ஃபர்தரா ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும் ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ஹையர் எஜுகேஷன் நீங்கள் பண்ணலாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்குது அது மட்டும் இல்லை இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எது பார்த்து காத்துட்ருக்கீங்களோ அப்பாவுடைய நன்மையை எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அதெல்லாம் நடக்கும் ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும் எல்லாத்துக்கு மேலே வேலையில் யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ பண்ணுங்கள் நாம் ஃபர்தராக மேலே பயணிக்கணும் ஹையர் எஜுகேஷன் பண்ணணும் ஹையர் எஜுகேஷனுக்காக ட்ரை பண்ணுறவங்களும் நான் முதலே சொன்ன மாதிரி தாராளமாக ட்ரை பண்ணுங்க இது அத்தனையும் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு இது எல்லாத்துக்கும் மேல சனி பகவான் உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காரு கண்ட சனியாக இருந்தவங்க ராசியை பார்க்கறதுனால சனி பார்த்தாலே உங்களே அறியாத சோம்பேறித்தனம் வந்துடும் அதனால இந்த காலத்தில் மெயினாக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் சுறுசுறுப்பு எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போடாதீங்க போஸ்ட்போன் பண்ணாதீங்க உடனே அப்பவே செய்யுங்க அதுதான் இந்த பயிற்சி முழுவதுமே நீங்க ஃபாலோ பண்ணக்கூடிய முக்கியமான விஷயம் லைஃப்ல உங்களுக்கான எய்ம் என்ன ஆம்பிஷன் என்ன உங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன அந்த ப்ராஜெக்டை எப்படி ஃபுல்ஃபில் பண்றது இதுமட்ட சிந்தனை தான் உங்களுக்கு பிரதானமாக இருக்கணும் என்ன சரி பார்க்கறதுனால நீங்க உங்களுக்கு எவ்வளவு வேலை செய்யறதுக்கான வாய்ப்பு எண்ணங்கள் சிந்தனைகள் செயலாக்கம் பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு எல்லாத்துலையுமே ஒரு டைவர்ஷன் என்பது இருந்துகிட்டே இருக்கும் அந்த டைவர்ஷன் இல்லாம லைஃப்ல உங்களுக்கான ஆம்பிஷன் என்னவோ அதை கண்டிப்பா நீங்க பண்ணால் மட்டும்தான் இந்த சனிப்பயிற்சியில நீங்க வாழ்க்கையில மிக உயர்ந்த நிலையை அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு யாரெல்லாம் நான் வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறீங்களோ ட்ரை பண்ணுங்க கண்டிப்பாக நீங்க வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஒரு லாங் ஜேர்னி போவீங்க நீண்ட தூர பிரயாணம் போறதுக்கான வாய்ப்பும் இந்த சனி பகவானுடைய ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்குது ஃபர்தராக நீங்கள் ஹையர் ஸ்டடி பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது நீங்கள் பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லயே கரஸ்லயே ஜூம்லேயே நிறைய படிப்பீங்க நிறைய தேடுதல் என்பது உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் அதுக்கு அடுத்தபடியாக சனி பகவான் உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்குறேன் இந்த நான்காம் இடம் நீங்கள் யாரெல்லாம் லைஃப்பில் இடம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்களே இடம் வாங்குவீங்க வீடு வாங்கணும்னு நினச்சவங்க வீடு வாங்குவீங்க வீடு கட்டணும்னு நினைச்சவங்க வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார் ஸோ இதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு நிறைய இருந்துகிட்டே இருக்கு அது மட்டுமல்ல சனி பகவான் இந்த நான்காம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் நீங்க யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுக்கு ப்ரொடக்ஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும் பட் சேல்ஸும் இருக்கும் ப்ராஃபிட் கொஞ்சம் குறைவாக இருக்கும் உற்பத்தி மட்டுமல்ல நீங்க மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கிறவங்களுக்கும் இதே தான் ஸோ நீங்க விவசாயத்துல இருக்கிறீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு லாபம் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த பயிற்சி முழுவதும் இருக்கு இந்த பயிற்சியில உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்பு அல்லது அவர்களை விட்டு நீங்க பிரிஞ்சிருப்பதற்கான சூழ்நிலைகள் அவர்களுக்காக நீங்க செலவு பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இது அத்தனை இருக்கு குடும்பத்துல சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் அதுக்காக நீங்க நிறைய பெரிய லெவலில் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் பண்ணுவீங்க செலவினங்கள் இருக்கு இந்த காலத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்கு கன்னியாசியில் பொறுத்தவங்களுக்கு அப்படின்னு பார்க்குற போது உங்களுடைய ஜாப் பரவாயில்லாமல் இருக்கும் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி நான் கவர்மெண்ட்ல இருக்கேன் ப்ரைவேட் செக்டாரில் இருக்கேன் இனியதை ஃபீட்டர் கன்சல் ஒர்க் பண்ணுறேன் என்னுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்குது என்னுடைய கரியர் எப்படி இருக்கு என்னுடைய ஜாப் எப்படி இருக்குது ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னா பரவாயில்ல ஸோ நீங்கள் எந்த உயர்ந்த பதவியில் இருந்தாலும் சரி தாழ்ந்த நிலையில் இருந்தாலும் சரி உங்கள் வேலையை நீங்க சாட்டிஸ்பைடா பண்ணணும் இது ரொம்ப முக்கியம் ஏன்னா சனி பகவான் உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கிறாரு நான்காம் இடம் அன்சாட்டிஸ்ஃபைட் ஜாப்னு அர்த்தம் ஸோ உங்க வேலையில நீங்க மகிழ்ச்சியாவும் சந்தோஷகரம் பார்க்கலனா எதுவுமே உங்களுக்கு திருப்திகரமாக இருக்காது ஸோ ப்ரொமோஷன் வரல இந்த காலகட்டங்கள்ல பெருசா ஒன்றும் நீங்க வரி பண்ணாதீங்க இன்கிரிமெண்டோ இன்சென்டிவோ போனஸோ வளையன்னு பெருசா நினைக்காதீங்க வேலை இருக்கா ஜாப் இருக்கா அதை மட்டும் பாருங்க அந்த வேலையில பெரிய லெவல்ல கண்டுபிடிக்காதீங்க பெரிய லெவல்ல நீங்க எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க நீங்க பெரிய லெவல்ல சக்ஸஸ் பண்ணுவீங்க இந்த காலத்துல உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களுடைய ஜாப்ல ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாக இருங்க அவசரப்பட்டு வேற கம்பெனி மாறுறது இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடுறது இதெல்லாம் வேண்டாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நன்றாக இருந்தால் மட்டும் நீங்க ட்ரை பண்ணுங்க இல்லைன்னா பொறுமை நிதானமாக நீங்க இந்த காலத்துல இருக்க ஸோ உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல மிக கவனமா இருங்க உடம்புல இந்த காலத்துல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவா இருக்கும் ஸோ உங்களுக்கு இம்யூனிட்டி பவர் ரொம்ப கம்மி ஆயிடும் இந்த காலத்துல அதனால சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனிச்சு பாருங்க யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்கு ஒபிசிட்டி இருக்கு தைராய்டு இருக்கு முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்கள்ல பிரச்சனை இருக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனை இருக்குங்கிறவங்கலாம் ஹெல்த் கண்டிஷன்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் ஏன்னா உடம்புல ரெசிஸ்டன்ஸ் பவர் கம்மியாயிடும் இந்த காலகட்டங்கள்ல சோ இந்த கன்னி ராசியில் பிறந்த நீங்க இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க குறிப்பா உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா கும்பிடுங்க உங்களுடைய குலதெய்வம் தெய்வம் எதுவோ அதை நல்லா வழிபாடு பண்ணுங்க எல்லாத்துக்கும் மேல பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை கும்பிட்டு வாங்க சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவரியும் சிவபெருமானுக்கு அபிஷேக அர்ச்சனை பண்ணுங்க மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில் அமையும் நன்றி வணக்கம்